உலகிலேயே மூன்றாவது பெரிய பாலிப் கட்டியை எண்டோஸ்கோபி முறையில் அகற்றி கோவையை சேர்ந்த மருத்துவர்கள் சாதனை. நம்முடைய உணவு பழக்க வழக்க மாற்றம்தான் இது போன்ற பாதிப்புகளுக்கு காரணம் என மருத்துவர்கள் எச்சரிக்கை. குடலுக்குள் உருவாகும் பாலிப் எனும் கேன்சருக்கு முந்தைய கட்டிகள் அண்மை காலங்களாக அதிகமானோருக்கு உருவாகி வருகிறது. இந்நிலையில் கோவையை சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயதான இளம் பெண்ணின் பெருங்குடலில் உருவாகியிருந்த பெரிய அளவிலான பாலிப் கட்டியை கோவை சிங்காநல்லூர் அருகே உள்ள விஜிஎம் மருத்துவமனை மருத்துவர்கள் எண்டோஸ்கோபி முறையில் அகற்றி சாதனை புரிந்துள்ளனர். சுமார் ஏழு மணி நேர சிகிச்சைக்கு பின்னர் பெண்ணின் பெருங்குடல் பகுதியிலிருந்து எட்டு சென்டிமீட்டர் அளவிலான பாலிப் கட்டி அகற்றப்பட்டுள்ளது. தற்போது வரை கண்டுபிடிக்கப்பட்ட பாலிப் கட்டிகளிலேயே இதுதான் மூன்றாவது பெரிய கட்டி என கூறப்படுகிறது. இந்த சிகிச்சை குறித்தான செய்தியாளர் சந்திப்பு விஜிஎம் மருத்துவமனையில் நடைபெற்றது. இதில் எண்டோஸ்கோபி மற்றும் அறுவை சிகிச்சை மருத்துவ குழுவினர் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது இந்த பாலிப் கட்டியின் அபாயம் குறித்தும் எண்டோஸ்கோபி சிகிச்சை குறித்தும் எடுத்துரைத்தனர். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த மருத்துவ குழுவினர், இங்கு அனுமதிக்கப்பட்ட பெண்ணிற்கு அந்த பாலிப் கட்டியானது கேன்சர் கட்டிகளாக மாற்றம் அடையாததால் எண்டோஸ்கோபி முறையில் இதனை அகற்றியதாகவும் தற்போது அந்த பெண் நலமுடன் இருப்பதாக தெரிவித்தனர். பெருங்குடல் தொற்று நோய் இந்தியாவில் அதிகரித்து வருவதாகவும் கடந்த பத்து ஆண்டுகளில் இருபது சதவீதம் உயர்ந்துள்ளதாக கூறிய மருத்துவர்கள், பெண்களை விட ஆண்கள் அதிகம் இதனால் பாதிக்கப்படுவதாக தெரிவித்தனர். மலத்தில் ஏற்படும் மாற்றம், மலத்வாரத்தில் ரத்தம் வெளியேறுதல், அனீமியா, வயிற்றுவலி, ஒவ்வாமை, டைரியா, அதிகப்படியான வாந்தி ஆகியவை இதற்கான அறிகுறிகளாக இருக்கலாம் எனவும், இதனை ஆரம்ப நிலையிலேயே கண்டுபிடித்து விட்டால் பெருங்குடல் தொற்று நோயை தடுக்கலாம் என்றனர். இது மரபணு மற்றும் வாழ்க்கை முறையை சார்ந்து உருவாகிறது எனவும், இதனை ஒரு இடத்திலிருந்து அகற்றிவிட்டால் அந்த இடத்தில் மீண்டும் வராது, ஆனால் வேறு இடத்தில் வரும் அபாயம் உள்ளதாக தெரிவித்தனர். வருடம் ஒரு முறை அனைவரும் எஃப்ஐடி எனப்படும் பரிசோதனையை மேற்கொள்வது நல்லது என தெரிவித்தனர். நாம் அனைவரும் மேற்கத்திய உணவு முறைக்கு மாறியதும் அதிக அளவிலான கொழுப்புகள் நிறைந்த இறைச்சி உணவுகளை உட்கொள்வது போன்றவற்றாலும் உடற்பயிற்சி, யோகா, தியானம் ஆகியவை மேற்கொள்ளாமல் இருப்பதாலும் இதுபோன்ற பாதிப்புகள் ஏற்படுவதாக தெரிவித்தனர். நம்முடைய உணவு பழக்கங்கள் மாறுவதற்கு ஏற்ப இது குறித்தான விழிப்புணர்வையும் அதிகரிக்க வேண்டும் என கூறினர். மேலும் பழைய சோறு, ஊற வைத்த தண்ணீர், வெந்தயம், நீர்மோர் குடித்தாலே பெருங்குடலில் நன்மை தரும் பாக்டீரியாக்கள் உருவாகிறது என்றும், அந்த பாக்டீரியா பெருங்குடல் கேன்சரை தடுக்கும் என அமெரிக்க பல்கலைக்கழக ஆய்வில் கண்டுபிடித்துள்ளதாகவும் கூறிய மருத்துவர்கள், நம்முடைய முன்னோர்கள் உட்கொண்ட உணவுகளை நாம் எடுத்துக்கொண்டாலே இது போன்ற பிரச்சனைகள் வராது என்று தெரிவித்தனர்.
கோயம்புத்தூர் விஜிஎம் மருத்துவமனையில் ஒரு சாதனை படைச்சிருக்கோம். இருபத்தொம்போது வயது நிரம்பிய ஒரு பெண்மணி சாப்பிட முடியாமல் வாமிட்டிங்கோட வயிற்று வலியோட ரத்தம் குறைபாடோடு வந்தாங்க. அப்போ தான் நாங்கள் வந்து சிடி ஸ்கேனில் கண்டுபிடிச்சோம், ஒரு மிகப்பெரிய கட்டி இருக்குது பெருங்குடலோட திருப்பத்தில் ரைட் சைடில். ஸோ இது என்ன கட்டின்னு போய் பெருங்குடல் கொலனோஸ்கோப் பண்ணி பார்க்குறப்போ ஒரு பெரிய பாலிப், இது வந்து கேன்சராக மாறக்கூடிய கட்டி, அடினோமா, ஆனால் மிக பெருசு. ஸோ இந்த ரைட் சைடு வந்து சென்டர் கோலன்லேருந்து ரைட் கோலனுக்குள்ளே ப்ரொஜெக்ட் ஆகிட்டு இருந்தது. அவ்வளோ பெரிய பெருங்குடல் கட்டியை நம்ம வந்து ஆப்ரேஷனில் தான் எடுக்கணும். ஆப்ரேஷன் பண்ணணுன்னா எங்கள் டீமில் டாக்டர் கோகுல் கிருபாசங்கர் அவங்க சொன்னாங்க, என்டையர் வலது